தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் உனக்கு. இப்படி வந்து பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா பார்த்து பாட்டு பாடுற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஆப்கானிஸ்தானை வீழ்த்தி அவங்க சூப்பர் 4க்கு குவாலிஃபை ஆனது மட்டும் இல்லாம பங்களாதேஷை சேர்த்து சூப்பர் 4க்கு குவாலிஃபை ஆக வச்சுட்டாங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 169 ரன் வந்து எடுத்தாங்க. அது கூட இந்த அளவுக்கா ஸ்கோர் வந்துச்சு அப்படின்னா கடைசியில நபி அதிரடி காட்டினாலதான் அந்த மனுஷன் தான் ஒத்தாளா போராடி இவ்வளவு தூரம் ஸ்கோர் கொண்டு வந்தாரு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா பரவாயில்ல, பேட்டிங்ல எப்படியோ கடைசி நேரத்துல கரை சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி பவுலிங்லையும் ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்ச் ஆப்கானிஸ்தானால வின் பண்ண முடியும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் ஸ்டார்டிங்ல எல்லாம் பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு அஸ்மத்துல்லா ரொம்ப வேகமாவே அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர்ல பத்தும் நிசங்காவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நபி நான் பேட்டிங்ல மட்டும் இல்லப்பா பவுலிங்லயும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கமில் மிசாராவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவுக்கு மாத்தி மாத்தி அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து போச்சு. ஆனா என்னதான் 4 விக்கெட் போனாலும் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் குசால் மெண்டிஸ் இருந்துகிட்டு எப்பா யார் வேணா வாங்க போங்க அவுட்டாங்க, நான் நின்னு கடைசி வரைக்கும் இந்த மேட்சை முடிக்காம விட மாட்டேன், நான் ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. அவர் கூட கமினு மெண்டிஸும் சேர்ந்து நான் கொஞ்ச நேரம் நின்று விளையாண்டாலும் நானும் அதிரடி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பங்குக்கு 6 அடிச்சு தள்ளிட்டாரு. இவங்க 2 பேரும் சேர்ந்து ஈஸியா இன்னைக்கு மேட்சை வந்து கம்ஃபர்டபுளா 6 விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இப்ப இன்னைக்கு மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணது மூலமா அவங்க சூப்பர் 4க்கு வந்து குவாலிஃபை ஆயிட்டாங்க. இந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் தோத்தனால அவங்க ஆசியா கப் டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்ப இன்னைக்கு ஸ்ரீலங்கா ஜெயிச்சனால ஸ்ரீலங்கா ஒரு பக்கம் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா ஸ்ரீலங்கா விட ரொம்ப சந்தோஷமா இருக்க போறது யாருன்னு பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் தான். ஏன்னா அவங்க தான் எப்படியாவது இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வின் பண்ணும் வின் பண்ணுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டே இருந்திருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு மட்டும் ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களால சூப்பர் 4க்கு வந்து போயிருக்க முடியாது. அதனால எப்படியோ பங்களாதேஷோட ஆசை வந்து நிறைவேறிச்சுங்க. ஆனா உண்மையிலே ஆப்கானிஸ்தானை பார்க்கும்போது கொஞ்சம் பரிதாபமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா அவங்க பேட்டிங்ல எல்லாம் கடைசியில நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாங்க. எப்படியாவது இன்னைக்கு மேட்ச் ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிடுவாங்க, அவங்க சூப்பர் 4க்கு குவாலிஃபை ஆயிருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு லக் இல்லாம போயிடுச்சு. இனிமேல் அடுத்த தடவையாவது ஆப்கானிஸ்தான் சாதிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.